வணக்கம். ammavin thendral Tamil சேனலுக்கு உங்கள் அன்போடு வரவேற்கும். திருஞான சம்பந்த சுவாமிகள் அருளிய தேவாரம் திருமுறை 1, 2, 3 பதிகங்கள் பார்த்துட்டு வரும். திருச்சிற்றம்பலம் அந்த வரிசையில் திருவேதவனம், அதாவது திருமறைக்காடு 154 4. திருச்சிற்றம்பலம். கற்பொலிசு ரத்தினேரி கானிடை மா நடமாடி மடவார் இற்பலி கொள புகுந்தும் எந்தை பெருமான் திடம் என்பார் புவிமேல் மற்பொலிக கடன்மலைக்கும் வெண்திரை கொழித்த மணியை விற்பொலிநுதற் கொடியிடைக் கணிகை மார்கவரும் வேதவனமே. வெப்பம் மிகுந்து பாலை நிலம் போல் கொதிக்கும் இடுகாட்டில் கூத்தாடி மகளிர்கள் இல்லந்தோறும் சென்று பலி கேட்கும் எம் தந்தையாகி இறைவன் இருக்கும் இடம் எதுவென்று கேட்டால் கடலலைகளால் வீசப்படும் பவளம் போன்ற நெற்றிக் கொடியும் போன்ற இடையும் கொண்ட ருத்திர கணிகையரும் மேவும் மறைக்காடாகும். பண்டீரை பௌப்பனை புணரிற் கனக மால்வரை நட்டரவினை கொண்டு கயிற்றுக் கடைய வந்து விடமுண்டு குழக்கன்றிடமாம். வண்டீரை நிழற்பொழிலின் மாதவியின் மீதுணவு தென்றல் வெறியார் வெண்டிரைகள் செம்பவழம் உந்துகடல் வந்த மொழி வேதவனமே. மேருமலையை மத்தாகவும் வாசுகி பாம்பு கயிறாகவும் கொண்டு பாற்கடலை கடைந்த போது உண்டான நஞ்சை உண்ட சிவபெருமானின் இடமாக உள்ளது. வண்டுகள் இசைக்கவும் தென்றல் மணம் கமழும் கடலின் அலைகள் செம்பவழத்தை கொண்டு சேர்க்கும் வேதவனமாகும். காரியன் மெல்லோதி நதிமாதை முடிவா சடையில் வைத்து மலையார் தாரையொரு பால் மகிழும் நண்பரை வெண்பர் நடுமாட மருகில். தேரியன் விழானொலி திண்பணில முன்பு படசு நாலுமிசையால் வேர்மலிவார் குழல் நன்மாதரிசை பாடலொலி வேதவனமே. கங்கையை சடமுடியில் கொண்டு மலைமகளை ஒருபுறம் வைத்து விளங்கும் பெருமானார் உறையும் மத இடம் எதுவென்றால் மாடங்கள் கொண்டு வீதிகளில் தேரோடும் ஒலியும் சங்கின் முழக்கின் ஒலிகளும் பாடல் ஒலியும் திகழும் வேதவனமாகும். நீறு திருமேனியில் மிசைத்தொளி பெற தடவி வந்திடம் பாம் மேறு ஏறியொளி கண்டொரும் பிச்சை நுகரிச்சையர் இருந்த பதியாம். ஊறு பொருளின் தமிழியற் கிளவி தேறுமட மாதருடனார் வேறு திசை ஆடவர்கள் கூற இசை தேறுமெழி வேதவனமே. மேனியில் திருமேனி பூசி காளை வாகனம் ஏறி பிச்சை எடுக்க விரும்புகிறவரின் தலம் எதுவென்று கேட்டால் இனிய தமிழ்ச் சொற்களை கூறும் மகளிரிடம் வந்து மேவும் ஆடவர்கள் சொற்பயிலும் எழில்மிகு வேதவனமே ஆகும்.
கத்தரிக்கை துத்தரிங்கு இறங்கு துடி தக்கையொடுகை படகம் எத்தனையுளம்பில் கரு வித்திரளம்ப இமையோர்கள் பரச ஒத்தர மிதித்து நடமிட்ட ஒரு வார்க்கிடம் தென் பருகலில் மெய்த்தகை பத்தரோடு சித்தர்கள் மிடைந்துகளும் வேதவனமே. கத்தரிக்கை சுட்டெரி உடுக்கை தக்கை இடக்கை படகம் ஆகிய இசைக்கருவிகள் முழங்க அதற்கேற்ப ஆடல் புரியும் இறைவனின் இடம் எதுவென்றால் பக்தர்களும் சித்தர்களும் மத விரும்பிகளும் வணங்கும் வேத வனமாகும். மாலை மதிவாளரவ கொன்றை மலர் துன்று சடை நின்று சுழல காலையில் எழுந்த கதிர்த்தாரகை மழ சுமங்க அளவா அனலாடும் அறனூர் சோலையின் மரக்காடிரும் விண்டியினை வண்டி மது ஒன்றிசை செய்ய வேலையொலி சங்கு திரை வங்கு சுர வங்கனோர் வேத வனமாகும். மதியும் பாம்பும் கொன்றை முடியின் அணிந்து கதிரவனும் நட்சத்திரங்களும் கொண்ட ஒளியின் வண்ணம் அடங்கும்படி கையில் தீயேந்தி நடனம் புரியும் சிவனின் இடமாவது மனதில் தேனை உண்ட வண்டுகள் இசை எழுப்பும் கடல் ஒலி செய்யும் அலைகள் சங்குகளையும் சுறா மீன்களையும் கரையில் சேர்க்கும் வேதவனமே ஆகும். வஞ்சக மனத்துணர்வர் வல்லரணம் அன்றளவிய வார் சிலைவலை தஞ்சகம் அவித்த அமரர் கமரர் நாதி பெருமானாம் திடமாங்கிஞ்சுக விதழ்கனிகள் ஊறிய செவ்வாயர்கள் பாடல் பயில விஞ்சக இயக்கர் முனிவக்கணம் நிறைந்துமழை வேதவனமே. முப்புற கோட்டைகளை மேருவை வில்லாக கொண்டு அம்பு எய்து சாம்பலாகும்படி செய்தவர் தேவர்களின் தலைவரும் ஆதி கடவுளுமான சிவனாரே. அவர் உறையுமிடம் எதுவென்றால் இனிய பாடல்களை பாடும் மகளிர் விளங்கும் இயக்கர்கள் முனிவர்கள் போற்றமும் உள்ள வேதவனமாகும். முடித்தலைகள் பத்துடை முருட்டுரு வரக்கனை நெருக்கி விரலால் அடித்தலை முன் வைத்த அரக்கன் கருணை வைத்தவனிடம் பல துயர் கெடுத்தலை நினைத்தர் உயற்றுதல் கிளர்ந்து புலவானர் வறுமை விடுதலை மதித்து நீதி நல்குமவர் மல்குபதி வேதவனமே. ராவணனை தன் விரல் ஒன்றினால் நெரித்து துன்புறுத்தி பின்னர் கருணை செய்த பிரான் வீற்றிருக்கும் இடமானது. துன்பங்கள் வினை பயனாய் வந்தாலும் அவற்றை அறச்செயல்கள் கொண்டு களையும் மக்களும் புலவர்களின் வறுமையை நீக்கும் கொடை வள்ளலாக விளங்கும் வேதவனமே ஆகும். வாசமலர் மேவியுரு வானும் நெடுமாலும் அறியாத நெறியை கூசுதல் செய்யாத அமணர்த்தரோடு தேரர் குறுகாத அறனூர் காகமணி வார் கனகம் நீரிட ஓடு திரை வார் துவளை மேல் வீசு வலை வானரவை வாரி விலை பேசுமிழில் வேதவனமே. நான்முகனும் திருமாலும் அறியாத சிவனாரின் பெருமையை பேசாமல் பொய் பேசும் சமணர்களும் பௌத்தர்களும் அறியாத சிவனாரின் இடம் என்று எதுவென்றால் கடலலைகள் வீசி எறியும் மணியும் முத்தும் மதப்பொன்னும் கண்டு விலை பேசும் செம்படங்கள் மிகுந்த வேதவனமே ஆகும். இப்பதிகத்தில் 10வது செயல் சிதைந்து போயிற்று. மந்த முறவங்க கடல் வளம் கிழுவ காழிபதி மண்ணும் கவுனி வெந்த பொடி நீரணியும் வேதவனம் மேவும் சிவன் இன்னாரிலிருக்கு சந்தமிவை தண்டமிழின் இன்னிசை என பரவு பாடுலகிற்கு பந்தனுரை கொண்டு மொழிவார் பயில வாய்களுக்கு உயர வானுலகமே. கடல் வளம் பொருந்திய சீர்காழியில் பதியில் வாழும் கவுணிய தோத்திரத்தில் திகழும் ஞான சம்பந்தன் வேதவனத்தில் உறையும் வெண்ணீற்று மேனியானை வணங்கி சந்தம் கொண்ட தமிழ் இசையால் பாடிய பதிகத்தை பாடுபவர்கள் விண்ணுலக வாழ்க்கையை பெற்று விளங்குவார்கள். திருச்சிற்றம்பலம். நன்றி, வணக்கம்.